ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வாங்க என்னென்ன சமையல் சமைச்சுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இன்னைக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் வந்து சமைச்சிட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட் பாத்தீங்கன்னா தோசை தாங்க செஞ்சிருக்கேன். சூப்பரான தோசைங்க. தோசை வந்து குட்டீஸ் வந்து ஆல்ரெடி சாப்பிட்டாங்க. இது ஒரு தோசை தான் இருக்கு, இதை நான் சாப்பிட்டுருவாங்க. அடுத்ததா வந்து சுட சுட வந்து சாதம் செஞ்சு வச்சிருக்கிறேன். எப்பயும் போல கொஞ்சம் சாதம் பாத்தீங்கன்னா மதியத்துக்காக ஹாட் பாக்ஸ் எடுத்து வச்சுட்டாங்க, சுட சாப்பிடலாம்னு சொல்லி. இது வந்து குட்டீஸ்க்காக கொஞ்சம் வச்சிருக்கேன். அடுத்ததா வந்து முள்ளங்கி சாம்பார் செஞ்சிருக்கேன் பாருங்க. சூப்பரான ஒரு முள்ளங்கி சாம்பாருங்க. இந்த சாம்பார் வந்து தோசைக்கு நல்லா இருக்கும், சாதத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க முள்ளங்கி சாம்பார் வச்சுட்டு. அடுத்ததா வந்து வாழைக்காய் பொரியல் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. தேங்காய் போட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு இந்த வாழைக்காய் பாத்தீங்கன்னா நம்ம தோட்டத்திலேயே ஃப்ரெஷ்ஷா வந்து பறிச்சு எடுத்துன்னு வந்து அப்படியே பொரியல் செஞ்சுட்டேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கீரை தொக்கு செஞ்சிருக்கேங்க. பருப்பு போடாம தக்காளி வெங்காயம் பூண்டெல்லாம் நிறைய போட்டு அதுக்கப்புறமா வந்து பச்சை மிளகாய் போட்டு, காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் தாங்க போடணும். போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு கடையிறது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்னைக்கு அதெல்லாம் தான் சமைச்சேன். இப்போ வாங்க லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிடலாம். இந்த வாழைக்காய் பொரியலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து இடிச்சு போட்டு செஞ்சு பாருங்க, ஃபிளேவர் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். இப்போ வந்து கவினோட பாக்ஸ்க்கு சாதமும் வாழைக்காய் பொரியல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறாங்க. ஏன்னா அவனுக்கு வாழைக்காய் பொரியல்னா ரொம்பவே பிடிக்கும், அதனால கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கிறேன். இந்த பாக்ஸ் வந்து சரண்யாவுக்கு, சரண்யாவுக்கு கொஞ்சமா கீரை தொக்கு போட்டு வச்சுக்கிறேன். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து லஞ்ச் பாக்ஸ் நம்ம பேக் பண்ணி வைக்க போறோம். கவினுக்கும் வந்து இன்னைக்கு கீரை குழம்பு தான் வைக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு வச்சா போதும். இன்னைக்கு பூவரிசிக்கும் கீரை குழம்பே தான். இந்த தொக்கு கொஞ்சமா போட்டா கொஞ்சமா போட்டு கூட சாதத்துல பிசைஞ்சு சாப்பிடலாங்க. அவ்வளவு வந்து டேஸ்டா இருக்கும். பருப்பு போட்டு செஞ்சா வந்து எங்க வீட்டுல அந்த அளவுக்கு யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. அதனாலதான் நான் எப்பவுமே வந்து இதே போல வந்து செஞ்சுறது. அடுத்ததா வந்து இந்த பொரியல் வச்சுக்கிறேன். கவின் கொஞ்சம் சைலண்டா இருப்பா. இது வந்து பூவரசு பாக்ஸ். அவளுக்கு வந்து நாலு வாழைக்காய் வச்சுக்கிறேன். இதுல வந்து நிதிஷ்க்கு நிதிஷ்க்கும் வந்து வாழைக்காய் பொரியல் வச்சுக்கிறேன். சண்டே நிறைய சாப்பிட மாட்டா, அதனால கொஞ்சம் அடுத்ததா வந்து அன்சிகாவுக்கு மட்டும் முள்ளங்கி சாம்பாருங்க. முள்ளங்கி சாம்பார்னா பிடிக்கும், அதனால என்ன போலவே அவளுக்குங்க. எனக்கும் முள்ளங்கி சாம்பார்னா ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் இன்னைக்கு கொஞ்சமா செஞ்சேன். எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா யாரும் அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. எப்பயாவது ஒரு டைம் தாங்க செய்வோம். இன்னைக்கு வந்து முள்ளங்கி சாம்பார் தான் வச்சிருக்கேன். இதுல வந்து அன்சிகாவுக்கும் வந்து சாப்பாடு போட்டு வைக்கிறேன். சாதம் வந்து வாழைக்காய் போட்டு வைக்கிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இன்னைக்கு வந்து இவ்வளவு தாங்க சமைச்சிருக்கேன். சாதம் வந்து ஹாட் பாக்ஸ் கொஞ்சமா தான் இதுல இருக்கு. அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாங்க. நான் சமைச்ச சமையல்ல உங்களுக்கு எது பிடிச்சிருச்சுன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெசிபி ஏதாவது வேணும்னாலே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம்.